குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், tarot card reader, reiki master, Saraswathi ஜோதிட நிலையம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி மே பதினெட்டாம் தேதி மாலை நாலரை மணி அளவில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து மிக முக்கியமான ஒரு பெயர்ச்சி. எல்லா கிரக பெயர்ச்சியுமே நமக்கு ஒரு வாய்ப்பு தான். நம்ம ஜனன ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானும் எந்த இடத்துல இருக்காரோ அதை வச்சு ஒரு ஜோதிடரால நீங்க என்ன பாவ புண்ணியங்கள் பண்ணியிருக்கீங்க, என்ன நோக்கத்துக்காக, இந்த பிறப்பின் நோக்கம் என்ன, இதெல்லாம் வந்து ஒரு ஜோதிடரால துல்லியமாக சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து உங்களுடைய பாவ புண்ணியங்களை ஆராய்ஞ்சு நீங்க வந்து எதை கூட்டணும், என்ன புண்ணியங்களை கூட்டணும், எந்த பாவங்களை குறைக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஒரு மறு வாய்ப்பா நமக்கு அமையுது. இப்ப எப்படி சூரியன் ஆத்மகாரகன், சந்திரன் மனோகாரகன் அப்படின்னு சொல்ற மாதிரி சனி பகவான் வந்து கர்மகாரகன்னு சொல்றோம். நம்ம செய்யக்கூடிய ஒரு தொழில், அதன் மூலமா வரக்கூடிய வருமானம் எப்படி குரு பகவான்னு சொல்றோமோ, அதன் மூலியமா கிடைக்கக்கூடிய சுகபோகங்கள் எப்படி சுக்க பகவானோட காரகத்துவம்னு சொல்றோமோ, அதே மாதிரி விசிபிள் கர்மாஸ் எல்லாமே ஒவ்வொரு கா கிரகங்களுடைய காரகத்துவமா இருக்குது. பணம் அப்படிங்கிறது ஒரு விசிபிள் கர்மா, அதை வந்து குரு பகவானுக்கு காரகத்துவப்படுத்துறோம். அதே மாதிரி இன்விசிபிள் கர்மாஸ், நம்மளுடைய பாவ புண்ணியங்கள், அது வந்து அதை ஆளுமை செய்யக்கூடிய கிரகங்கள் யாரு அப்படின்னா ராகு பகவானும் கேது பகவானும் தான். அப்படி இருக்கும்போது நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பலன்களை வந்து ஒவ்வொரு பெயர்ச்சியின் போதும் ராகு பகவானும் கேது பகவானும் நமக்கு வழங்குவாங்க. சனி பகவானுடைய காரகத்துவம் தொழில்னாக்க அதன் மூலமா வரக்கூடிய வினை பயன், அதனுடைய காரகத்துவம் வந்து ராகு பகவானும் கேது பகவானும் தான். இந்த பாவ புண்ணியங்கள் ஜனன ஜாதகத்துல நம்ம எந்த இடத்துல ராகு பகவானும் கேது பகவானும் உட்கார்ந்து இருக்காங்களோ, எந்த பாவகத்துல இருக்காங்களோ அதை வச்சு நம்மளால கண்டிப்பா அனலைஸ் பண்ணிக்க முடியும். இப்படிப்பட்ட ராகு கேது பயிற்சி வந்து நம்ம வாழ்வியல்ல எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கறது எல்லாருக்குமே தெரியும். இப்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்த மாதிரியான பலாபலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு மேஷராசி நேயர்களுக்கு வந்து ராகு பகவான் பதினோராம் இடத்திற்கும் கேது பகவான் ஐந்தாம் இடத்திற்கும் இந்த ராகு பெ கேது பெயர்ச்சியில பெயர்ச்சி ஆகிறாரு. அப்படி இருக்கும்போது மேஷராசி நேயர்களுக்கு எல்லா விதத்திலையும் ஒரு நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு. பதினோராம் இடம் அப்படிங்கிறது வந்து லாபஸ்தானம், ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த இடத்துல நம்ம வந்து நீங்க ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்ல ஒரு ஜாப்ல இருக்கீங்க, ஏதாவது ஒரு கெரியருக்கான டெசிஷன்ஸ் எடுக்கிறீங்க, ஒரு மேற்படிப்பு படிக்கலாங்கிற மாதிரி இருக்கீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா இடத்திற்கும் உங்களுக்கு ஓப்பனிங் கிடைக்கும். ராகு பகவான் அப்படிங்கிறதே வந்து அந்நிய தேசம் அப்படிங்கிறதுக்கான காரகத்துவமா இருக்காங்க. இப்ப யாராவது வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ராகு கேது பயிற்சியில உங்களுக்கு வந்து அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக அமையும். ஒரு மேல் படிப்பு படிக்கணும், பதினோராம் இடம் அப்படிங்கிறது வந்து நம்ம மேல் படிப்புக்கான ஸ்தானமாவும் சொல்றோம். அப்போ ஒரு பிஜி படிக்கணும், ஒரு டாக்டரேட் படிக்கணும் அப்படின்னு நீங்க ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்த்தா அதற்கும் ஒரு நல்ல ஒரு ஓப்பனிங் கிடைக்கும். ஒரு என்ட்ரன்ஸ் எழுதிருக்கீங்க அப்படின்னா அந்த என்ட்ரன்ஸ்ல நீங்க கண்டிப்பா நல்ல மதிப்பெண்கள் எடுத்து மெரிட்ல போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு வேலைக்காக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இது வரைக்கும் எனக்கு அதற்கான சரியான ஒரு விசா கிடைக்கல, சரியான கம்பெனி அமையல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த ராகு கேது பயிற்சியில அதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். இருக்கிற இடத்த விட்டு ஒரு இடம் மாற்றம் அமையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் மேஷராசிக்கு. அதே மாதிரி கேது பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது, ஐந்தாம் இடம் அப்படின்னு நம்ம சொல்றதே வந்து பூர்வ புண்ணியஸ்தானம், உங்க குலதெய்வம். கேது பகவான் வந்து ஞானக்காரகன். அப்ப நீங்க வந்து ஐந்தாம் இடத்துல கேது பகவான் பிரவேசிக்கும் போது உங்களுக்கு மோட்சத்திற்கான பாதையை நல்லா வழிவகுத்து கொடுப்பாரு. ஒரு ஆன்மீக ரீதியான பயணத்திற்கு ஒரு ஏற்பாடுகள் நடக்கும். ஒரு நல்ல குருமார்கள் கிடைப்பாங்க. நீங்க இது வரைக்கும் குலதெய்வ வழிபாடுல ஏதாவது பெண்டிங் இருக்கு, ஆஹ் என்னோட அண்ணன் தம்பியோட ஒத்துமை இல்லை, அதனால எங்களால இத்தனை நாளா அதை பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த சமயத்துல அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமா அமையும். நீங்க போய் அந்த வச்சிருக்கிற பிரார்த்தனைகள் ஏதாவது பெண்டிங் ரிச்சுவல்ஸ் இருந்தாக்க அதை போய் கண்டிப்பா நீங்க பண்ணிட்டு வந்துடலாம். அதற்கான வாய்ப்புகள் அமையும். அதே மாதிரி ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை அப்படிங்கும்போது இப்ப ராகு பகவான் வந்து கொடுத்து நல்ல பேராசையை தூண்டுவாரு. இப்ப லாபஸ்தானத்துல இருக்கும்போது ஒரு இடத்துல நீங்க லாபத்தை பார்த்திருப்பீங்க, இன்னும் கொஞ்சம் வரணும், இன்னும் கொஞ்சம் வரணும் அப்படின்னு ஒரு பேராசையை உங்களுக்கு தூண்டு தூண்டக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் வாய்ப்புகள் அமையும். ஏற்கனவே ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது அதுல போயின்னு இருக்கு, லாபம் நல்லா வந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது உங்களுடைய மனம் என்ன சொல்லும் அப்படின்னா ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், இத ஒரு டைவர்சிஃபிகேஷனுக்கு போகலாம், இன்னும் ஒரு ரெண்டு மூணு ப்ராடக்ட் டைவர்சிஃபை பண்ணலாம். அதாவது ஒரு ப்ராடக்ட் வச்சு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு துணி கடையே வச்சிருக்கீங்க, குழந்தைகளுக்கு மட்டும் நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம சாரீஸும் சேர்த்து பண்ணலாம், பெண்களுக்கான ஆடைகளை வைக்கலாம், ஆண்களுக்கான ஆடைகளை வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன மன தாக்கத்தை உண்டு பண்ணும், ஒரு மாயையை உண்டு பண்ணும். நீங்க அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். லாபம் வருதேங்கிறதுக்காக அகலக்கால் வச்சிடக்கூடாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நிதானிச்சு பண்ணுங்க. இப்ப ஒரு பார்ட் டைம் ஜாப் எனக்கு கிடைக்குது, நான் ஆல்ரெடி ஒரு தொழில்ல இருக்கேன், ஒரு ரெண்டு மூணு இடத்துல பார்ட் டைம் ஜாப் பண்ற மாதிரியான ஆஃபர்ஸ் வருது அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. உங்களால கண்டிப்பா அதை பண்ண முடியுமா?
இப்போ ஒரு ஸ்கூல்ல டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, ஈவினிங் ஒரு டியூஷனும் எடுத்துட்டு இருக்கீங்க, அதை தாண்டி ஒரு ஹோம் டியூஷன் போலான்னு பாக்குறேன், இல்ல ஒரு ஆன்லைன் கிளாஸ் எடுக்கலான்னு பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி நீ உங்களுக்கு ஒரு சிந்தனைகள் வந்தது, அதற்கான வாய்ப்புகள் வந்தது அப்படின்னா கொஞ்சம் நிதானிச்சு உண்மையாலுமே உங்களால அதை முடிச்சிட முடியுமா அப்படிங்கிறத பார்த்து பண்ணுங்க. ஏன்னா கொடுத்து கெடுப்பவர் தான் ராகு. உங்களுக்கு அதிகமா வாய்ப்புகளை கொடுப்பாரு, நீங்க அங்க இங்கன்னு எல்லாத்தையும் ஸ்கேட்டர்டா பண்ணிடுவீங்க. கடைசியில ஒரு இடத்துல நம்மளால பண்ண முடியாம போயிடும், அந்த இடத்துல ஸ்ட்ரகிள் ஆயிடும். சோ அந்த இடத்துல நம்ம ஒரு நிதானத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பலாபலன்கள். அதே மாதிரி குழந்தைகள் குழந்தைகள் வந்து உங்க சொல் பேச்சு கேட்காம அந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க. அந்த நேரத்துல நீங்க வந்து கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. குழந்தைங்க மேல கோவத்தை காட்டிடாதீங்க. ஏன்னா கேது பகவான் வந்து தடை பண்ணக்கூடிய ஆளு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கெடுத்து விடுறது, தடை அப்படிங்கிற மாதிரி. ஆனா ஆன்மீகத்தை மட்டும் தடை பண்ண மாட்டாரு. ஏன்னா ஞானக்காரகன்கும் போது நீங்க ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடுறீங்க அப்படிங்கும் போது அந்த இடத்துல தடை இருக்காது. ஒரு புதுசா ஒரு தியான முறை கத்துக்கிறேன், ஒரு யோகா பயிற்சி பண்ணலான்னு இருக்கேன், இல்ல ஒரு குருமார்களை ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன், குரு போதனைகளை ஏற்று அவரோட குரு வழியில நடக்கலான்னு இருக்கேன் அப்படிங்கும் போது அந்த இடத்துல உங்களுக்கு தடை கண்டிப்பா இருக்காது. அதை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்துருவாரு. மற்றபடி பற்று சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் மேல அதிகமா பாசமா இருக்கிறேன் அப்படிங்கிற இடத்துல ஒரு இணக்கமற்ற சூழலை உருவாக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அமையும். ஏன்னா தடை பண்றதுக்கு குழந்தைகள், ஐந்தாம் ஸ்தானம்ங்கிறது குழந்தைகளுக்கான காரகத்துவம். அந்த இடத்துல உங்க குழந்தைங்க உங்க பேச்சை கேட்காம ஒரு இணக்கமற்ற சூழ்நிலையை உருவாக்குறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். அப்போ நீங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க, குழந்தைகள்கிட்ட கோபத்தை காட்டாதீங்க, புரிய வைங்க, நிதானமா பேசி அவங்க லெவலுக்கு இறங்கி, இப்ப பத்து வயசு குழந்தைகிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசணும், பதினெட்டு வயசு குழந்தைகிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசணும். அந்த மாதிரி பேசி அவங்களோட ஸ்தானத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க பேசி புரிய வச்சீங்க அப்படின்னா ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்கும். இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு அறிவுறுத்தல் தான். இந்த இடத்துக்கு வந்தா இந்த கெட்டது நடக்கும் அப்படின்னு நம்ம ஒரு அறிவுறுத்தலா சொல்றோம். அதை நம்ம வந்து அனுசரிச்சு நடந்து போயிட்டோம் அப்படின்னாக்கா எந்த வித பாதிப்புகளும் இருக்காது. அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பெயர்ச்சிகளுக்கான பொது பலனே சொல்றது. அதனால அந்த விஷயங்கள்ல நீங்க கவனத்தை செலுத்துங்க. அதே மாதிரி மூத்த சகோதரர், ஒரு உங்களோட வயதுல பெரியவரா நீங்க சகோதர ஸ்தானத்துல வச்சு பார்க்கக்கூடிய அன்பர்கள் கிட்ட இன்னும் கொஞ்சம் கவனத்தை இது பண்ணுங்க. ஏன்னா பணம் பணம் சார்ந்த விஷயங்கள், லாபம் அதெல்லாம் கொடுக்கக்கூடிய ராகு பகவான் உறவுலதான் கை வைப்பாரு, உறவு சார்ந்த விஷயத்தை கெடுத்து விட்டுருவாரு. அப்ப பதினோராம் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து உங்க மூத்த சகோதரருக்கான ஸ்தானம். உங்க குடும்பத்துல உங்களை விட மூத்தவர்கள் கிட்ட கொஞ்சம் இணக்கமா நடந்து கொடுங்க. உங்களுடைய பேச்சுனாலேயோ இல்ல உங்களுடைய செயல்கள்னாலேயோ அவங்களுக்கு காயத்தை உண்டு பண்ணி இணக்கமற்ற சூழ்நிலையை உருவாக்கிடாம இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க இன்னும் கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். மற்றபடி தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல லாபத்தை பெற போறீங்க. நீங்க தொழில் சொந்த தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இல்ல ஒரு இடத்துல வேலையில இருந்தாலும் சரி, உங்களுக்கு கண்டிப்பா பணவரவும் லாபமும் நிச்சயமாக அதிகரிக்கும். ஏன்னாக்கா ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த இடத்துல இதுதான் அப்ரைசலுக்கான டைம், உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் போடுறதுக்கான டைம், ஒரு ப்ரொமோஷன் வர்றதுக்கான டைம். ஸோ அதெல்லாம் வந்து கண்டிப்பா என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பார் ராகு பகவான். அது மூலமா நமக்கு குடும்பத்துல நம்மளுடைய பெரியவர்கள், குழந்தைகள் இவங்கள்ட்ட ஒரு இணக்கமற்ற சூழ்நிலை. ஏன்னாக்கா உங்களுக்கு எல்லாம் கிடைக்குதுங்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அது மனித இயல்பு தானே, எல்லாமே நமக்கு பெர்ஃபெக்டா வருதுங்கும் போது ஒரு சின்ன கர்வம் நமக்குள்ள தோன்றும். அதனால வார்த்தைகள்ல வந்து ஒரு கடினத்தன்மை தோன்றும். அந்த அதன் மூலமா நம்ம வந்து குடும்பத்துல ஒரு இணக்கமற்ற உறவுகளுக்குள்ள இணக்கமற்ற சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கும். சோ அந்த இடத்துல நீங்க உங்க கவனத்தை செலுத்தி உறவுகள்கிட்ட சுமூகமா போறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கோங்க. கோபம் கண்டிப்பா வரும். ஏன்னா ராகு கேது வந்து ஆஹ் எப்பவுமே வந்து ஒரு பாவ கிரகங்கள்னு சொல்றோம். அப்ப தவறுகள், கோபங்கிறது ஒரு தவறான விஷயம். அப்ப வந்து தவறுகள் கண்டிப்பா என்ஹான்ஸ் ஆகும், உங்களுக்கு கண்டிப்பா கோபம் வரும். மேஷராசிக்காரர்கள் ஏற்கனவே வந்து ஒரு ஸ்டபனான கோவப்படக்கூடிய ஆட்கள் தான். செவ்வாயோடைய காரகத்துவத்தை செவ்வாயை அதிபதியா பெற்ற நேயர்களா இருக்கும்போது கோபம் உங்களுக்கு ஒரு இயல்பான விஷயம். சட்டு சட்டுன்னு கோபம் வரும். ஆனா இந்த இடத்துல இந்த இந்த பலனை பார்த்தப்பறம் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு கோபம் வருதோ அந்த இடத்துல நிதானத்தை கடைபிடிங்க. ஒண்ணுல இருந்து பத்துக்குள்ள சொல்லுங்க, கோபம் போயிடும்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி சட்டுன்னு வரும்போது ஒரு அமைதியை கடைபிடிக்க பழகுங்க. அந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது கண்டிப்பா உங்க உறவுகளுக்குள்ளேயும் ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். ராகு பகவானும் கேது பகவானும் மேஷராசிக்காரர்களுக்கு நிறைய தனத்தை வள்ளி வாரி வழங்கிட்டு உறவுகளுக்குள்ள ஒரு இணக்கமற்ற சூழ்நிலையை உருவாக்குவாங்க. இது வந்து ஒரு பொதுவான பலனா பார்க்கப்படுது. அவங்கவங்க சுய ஜாதகத்துல மேஷராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் கேது பகவான் எந்த இடத்துல இருக்காரோ, எந்த பாவகத்துல இருக்காரோ அதன் பொறுத்து உங்களுடைய தசாபுத்தியை பொறுத்து தான் ஒரு அக்யூரேட்டான பலன்கள் எடுக்க முடியும். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்னாக்கா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.